குடியாத்தம் உட்கோட்டத்திற்குட்பட்ட பகுதியில் முறையாக மருத்துவம் படிக்காமல் பொதுமக்களுக்கு சிகிச்சை அளித்து வந்த இரண்டு பெண்கள் உட்பட ஆறு போலி மருத்துவர்கள் கைது. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் உட்கோட்டத்திற்குட்பட்ட குடியாத்தம், பேரணாம்பட்டு, கேவி குப்பம் உள்ளிட்ட பகுதிகளில் முறையாக மருத்துவம் படிக்காமல் பொதுமக்களுக்கு சிகிச்சை அளிப்பதாக மாவட்ட ஆட்சியருக்கு தொடர் புகார் வந்ததை அடுத்து வேலூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் உத்தரவின் பேரில் குடியாத்தம், கேவி குப்பம், பேரணாம்பட்டு உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த அரசு மருத்துவர்கள் உள்ளிட்ட மருத்துவர்கள் குழு குடியாத்தம், கேவி குப்பம், பேரணாம்பட்டு போலீசாருடன் ரோந்து மற்றும் தீவிர கண்காணிப்பு பணிகளில் ஈடுபட்டனர். அப்போது முறையாக மருத்துவம் படிக்காமல், மருத்துவ பார் கவுன்சிலில் பதிவு செய்யாமலும் பொதுமக்களுக்கு சிகிச்சை அளித்து வந்த குடியாத்தம் பகுதியைச் சேர்ந்த பெல்லியப்பன், துக்காராமன், ஜோதி பிரியா, ரேவதி, கேவி குப்பம் பகுதியைச் சேர்ந்த செல்வராஜ், பேரணாம்பட்டு பகுதியைச் சேர்ந்த பாபு உள்ளிட்ட இரண்டு பெண்கள் உட்பட ஆறு பேரை கைது செய்து அவர்களிடமிருந்த மருந்து மாத்திரைகள், ஊசிகள் உள்ளிட்டவற்றை பறிமுதல் செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். குடியாத்தம் உட்கோட்டத்தில் ஒரே நாளில் ஆறு போலி மருத்துவர்கள் கைது செய்யப்பட்ட சம்பவம் குடியாத்தம் மற்றும் பேரணாம்பட்டு பகுதிகளில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.